கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைக்காக ஆயத்தத்தோடு இருக்கிறதான உங்களோடு கூட கர்த்தர் பேசுவாராக. நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் வாசிக்கிறோம். தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். ஆம் தேவ பிள்ளையே, இன்னைக்கு அநேகர் சொல்லுகிறதை கேட்க முடியும். ஆண்டவர் என்னை ரொம்ப சோதிக்கிறாரு, சோதனை மேலே சோதனை. என் வாழ்க்கையில் ஆரம்ப கட்டம்தான் சோதனைன்னு பார்த்தேன். வாழ்க்கை நடுப்புறத்துலேயும் சோதனை, வாழ்க்கை முடிகிற நேரத்துலேயும் சோதனை, சோதனையிலேயே என் வாழ்க்கை ஓடுதே. ஏன் பாஸ்டர் இப்படி? ஏன் இந்த பிரச்சனை என் வாழ்க்கையில் மட்டும் நடக்கணும்? திரும்ப திரும்ப ஏன் நான் சோதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம். தேவ பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் உங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்துருப்பார், அல்லது உங்களுடைய தகப்பன்மார்கள் இருப்பார்கள், பெற்றோர்கள் இருப்பார்கள். உங்களை அடிக்கடி கண்டிக்கிறதை நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? கடைக்கு போகும்போது பார்த்து போயிட்டு வா, இப்படி போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியே போய் வரும்பொழுது என்ன டைமுக்கு இன்னும் நீ வரல அப்படின்றதை கேட்பாங்க. ஸோ இப்படி பல காரியங்கள் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு பிள்ளைகள் மறு உத்தரவாக என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்ன எப்போ பார் நொய் நொயின்றீங்க, ஏன் எனக்கு தெரியாதா, எனக்கு பண்ண தெரியாதா, எனக்கு போக தெரியாதா? இல்லை பிள்ளைகள் நாம் கேட்போம். அப்போது இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் கடிந்து கொள்ளுகிற நேரத்திலே நமக்கு வேதனைகள் உண்டாகிறது. நமக்குள்ளாக சில நேரத்தில் இரிட்டேட் ஆயிடுறோம். ஏன் சும்மா சும்மா இந்த பிரச்சனை, சும்மா சும்மா இந்த பாதைகளுக்குள்ளே நான் போகணும்? தேவ பிள்ளையே, ஒன்றே ஒன்று தான். ஏன் தகப்பன் அப்படி சொல்கிறாரு, ஏன் பெற்றோர்கள் அப்படி சொல்கிறாங்க? காரணம் என்ன? அவர்களை நேசிக்கிறார்கள், பிள்ளைகள் மேலே அன்பாக இருக்கிறார்கள். பிள்ளைகள் மேலே அந்த அன்பு இருக்க போனதுனால தான் அவர்களை கடிந்து கொள்கிறாங்க. அங்கே போகாத இங்கே போகாதன்னு சொல்கிறாங்க, திட்டுறாங்க, அடிக்கிறாங்க. காரணம் என்ன? பிள்ளை நல்லா இருக்கணும், நல்லா வளரணும், நல்லா வாழணும், அது வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கணும். அதே போல தாங்க உங்கள் வாழ்க்கையிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களை நேசிக்கிறது நிமித்தமாய் அவர் சிட்சிக்கிறார். நீங்கள் கடந்து போகிற சில சில காரியங்கள் எல்லாமே அது வேதனை நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நன்மையை கொண்டு வருவதற்கு ஏதுவாய். ஒருவேளை அந்த கடினமான பாதையில் கர்த்தர் உங்களை நடத்தினாலும் அந்த கடினமான பாதை உங்களை எங்கே கொண்டு போய் செல்லும்னா, நல்ல நேரான பாதைக்கு நேராய், ஆசீர்வாதமான இடத்திற்கு நேராய், ஸ்மூத்தான ஒரு இடத்துக்கு நேராய் கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிறுத்துவார். தேவனாகிய கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிடுகிறதில்ல. தகப்பன் எப்படி ஒரு பிள்ளையை நேசிக்கிறாரோ அதே போல தேவனாகிய கர்த்தரும் உங்களை நேசிக்கிறார். உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பன், இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோமே. சிட்சிக்கப்படுகிறவர்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய நேசம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள, அதை ஏற்றுக்கொள்ள, உணர உதவி செய்யும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ பிள்ளையே, வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்க வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் சிட்சிக்கிறார்கள் என்றால் அவர் உங்களை நேசித்து கொண்டிருக்கிறார். இன்னும் அதிகமாய் நேசிக்கிறார். உங்களுக்கு ஏற்ற நன்மையான வாழ்க்கையை அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதை நிச்சயமாய் தருவார். அதை ஆசீர்வாதமாக்குவார். God bless you. God bless you.